என்னது, என் பொண்ணு அஸ்வதிக்கு ஒரு கேரளா பையன் மேல காதலா? விட மாட்டேன்டா, கொள்ளாம விட மாட்டேன். நான் பெரிய ரவுடிடா. டேய், எட்ரா வண்டி கேரளாவுக்கு. முருகா, டேய் முட்டாள்.
ஆ
ஆஹா, இங்க இருக்காடா சாமி, காமிக்கிறேன்டா. டேய், நீ தானடா குமார்?
ஆ அது இந்த
என்னை பத்தி விசாரிச்சு பாரு, யாருன்னு தெரியும். இந்த அஸ்வ இந்த அஸ்வதனில்லோ. கிளாஸ் இருக்கா?
இருக்கு.
சரக்கு இருக்கா?
இருக்கு.
கொஞ்சம் உட்கார்ந்து பேசலாம்.
ம். ஏண்ணா புடி அண்ணா, சாப்பிடண்ணா.
ஆண்டவா, ஆனால் நான் உன்னை விட மாட்டேன். கொல்லு வேண்டாம், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா, கொல்லாம. என் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை இருக்குன்னா அது குமார் தான்டா, நீ தான்டா. கொட்றா முத்தம். டெய்லி நாமளே சரக்க போட்டு அப்படியே உட்காரலாம்.
这你别笑。